தாவீதை போல பாட்டு பாடி, தாவீதை போல பாட்டு பாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். சொல்லுங்க, ஏசப்பா ஸ்தோத்திர அபிஷேகம் இன்றைக்கு என் பிள்ளைங்க மேல.
ஏசப்பா.
துதி அபிஷேகம். என்ன வந்தாலும் துதி.
ஏசப்பா.
Thank you அப்பா. Thank you அப்பா. Thank you அப்பா.
ஏசப்பா.
ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள்ளாய் முன்குறித்தீரே அப்பாவை.
ஸ்தோத்தரிப்பேன்.
Thank you அப்பா.
கிறிஸ்துவுக்குள்ள முன்குறித்தீரே.
எங்களை முன்குறித்தீரே. Thank you அப்பா.
ஸ்தோத்தரிப்பேன்.
ஜீசஸ் ஏசப்பா. Thank you அப்பா. Thank you அப்பா. Thank you அப்பா. உங்க வல்லமை இறங்கட்டும்.
ஏசப்பா.
துதி அபிஷேகம் இறங்கட்டும். பாடுகிற அபிஷேகம் இறங்கட்டும்.
ஸ்தோத்திரம்.
தாவீதை போல பாட்டு பாடி அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன். தாவீதை போல பாட்டு பாடி
அப்பாவை ஸ்தோத்தரிப்பேன்.
ஏசையா. எல்லாம் கை உயர்த்தி. வா. ஏசையா.
ஏசையா.
ஏசையா. சே தே அபா ஹா சோ கோ வா ஹா ஏ மகுதரா ஏ லே ரே ஹ வா.